அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்துஹு. உணர்வுபூர்வமான உண்மை சம்பவம். அது ஹஜ் நிறைவடைந்து ஹாஜிகள் தமது நாடுகளுக்கு திரும்பும் காலம். ஜித்தா விமான நிலையம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. தமது விமானத்தை எதிர்பார்த்து அருகருகில் உட்கார்ந்த இருவரின் உணர்வுபூர்வமான உரையாடல் இது. ஒருவர் மற்றவரிடம், என் பெயர் நாசர், நான் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறேன். இத்துடன் 10 தடவை ஹஜ் செய்வதற்கு அல்லாஹ் எனக்கு பாக்கியம் செய்திருக்கிறான். நீங்கள் இதற்கு முன்னால் ஹஜ் செய்திருக்கீங்களா என கேட்டார். அதற்கு சையத் சற்று தயக்கத்துடன், இது என் முதல் ஹஜ். இறைவன் மீது ஆணையாக இதற்கு பின்னால் மிகப்பெரிய சரித்திரம் இருக்கிறது. அதற்கு நாசர், அப்படி என்ன சரித்திரம் சொல்லுங்களே என்றார். அதற்கு சையத், நான் தனியார் மருத்துவமனையில் பிசியோதெரபிஸ்டாக பணிபுரிகிறேன். ஹஜ் செய்வதற்காக பல வருடங்கள் தேவையான தொகையை சேர்த்தேன். குறித்த நாளில் பணத்துடன் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறும் போது நான் சிகிச்சை அளித்து வரும் ஊனமான ஒரு மாணவனின் தாயை கண்டேன். மிகவும் கவலையுடன் காணப்பட்டார். என்னை கண்டவுடன், உங்கள் ஹஜ்ஜை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக, இந்த வைத்தியசாலைக்கு நாங்கள் வருவது இதுதான் கடைசி தடவை என்று கூறினார். இதை கேட்டு நான் ஆச்சரியத்துடன், என் சிகிச்சையில் உங்களுக்கு திருப்தி இல்லையா என கேட்டேன். அதற்கு அவர், அதெல்லாம் ஒன்றுமில்லை, நீங்கள் ஒரு தந்தை போல அல்லவா என் மகனை பார்த்து கொண்டீர்கள் என்றார். இப்போது நாசர் குறுக்கிட்டு, ஆச்சரியமாக இருக்கிறதே, அப்படியானால் ஏன் அவ்வாறு கூறினார்கள் என்று கேட்டார். அதற்கு சையத், நானும் அந்த யோசனையுடன் வைத்தியசாலை பணிப்பாளரிடம் இதை பற்றி வினவிய போது அவரின் கணவர் இருந்த தொழிலையும் இழந்து விட்டார். தொடர்ந்தும் சிகிச்சைக்கான பணத்தை அவரால் செலுத்த முடியவில்லை என்ற விடயம் தெரிய வந்தது. அதற்கு நாசர் மிக கவலை, அல்லாஹ் அனைவரையும் பாதுகாப்பானாக, நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு சையத், தொடர்ந்து வைத்தியசாலை பணிப்பாளரிடம் அந்த சிறுவனுக்கு இங்கே இலவசமாக சிகிச்சை அளிக்க முடியாதா என்று கேட்டேன். அவர், இது தனியார் ஒரு மருத்துவமனை, தொண்டு நிறுவனம் என கூறி ஒரேடியாக மறுத்துவிட்டார். அங்கிருந்து நான் உடைந்த உள்ளத்துடன் மிக கவலையுடன் வெளியேறினேன். அப்போது என்னிடம் ஹஜ்ஜுக்காக பணத்தை பார்த்து, அல்லாஹ் இறைவா, ஹஜ்ஜு செய்வதும் நபியுடைய பள்ளியை தரிசிப்பது எந்த அளவுக்கு எனக்கு விருப்பமானது என்பது உனக்கு தெரியும். இருந்து ஹஜ்ஜு செய்வதை விட இந்த சிறுவன் சுகத்துக்காக என் பணத்தை நான் கொடுக்கிறேன் என்று கூறிக்கொண்டு காசாளரிடம் சென்று அனைத்து பணத்தை அந்த சிறுவனின் 6 மாத கால சிகிச்சைக்குரிய முன்பணமாக செலுத்திவிட்டேன். இப்போது நாசரின் 2 கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. அல்லாஹ் உங்களுக்கு உங்களை போன்றவர்களுக்கு பரக்கத்து செய்வானாக என்று கூறியவர், உங்களிடம் இருந்த அனைத்து பணத்தையும் நீங்கள் வழங்கிவிட்டீர்களா? அப்படியான உங்களால் எப்படி இந்த வருடம் ஹஜ் செய்ய முடிந்தது என்று கேட்டார். அதற்கு செய்ய, அன்றைய தினம் வீட்டுக்கு கவலையுடன் திரும்பினேன். ஆனால் உள்ளம் சந்தோஷத்தால் நிரம்பியிருந்தது. அன்றிரவு நான் ஹஜ்ஜில் இருப்பது போலவும் மக்கள் எனக்கு சலாம் கூறி உங்கள் ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக என்று பிரார்த்தனை செய்வது போலவும் கனவு கண்டேன். தூக்கத்திலிருந்து எழுந்தேன். வழமைக்கு மாற்றமான ஒரு சந்தோஷத்தை உணர்ந்தேன். அல்லாவை புகழ்ந்து அவனுக்கு நன்றி செலுத்திய அதே நேரம் தொலைபேசி ஒலிக்க ஆரம்பித்தது. வைத்தியசாலை பணிப்பாளர், எமது வைத்தியசாலை உரிமையாளர் ஹஜ் செய்வதற்கு விரும்புகிறார். அவருடன் ஒரு பிசியோதெரபிஸ்டும் கண்டிப்பாக செல்ல வேணும். அதனால் தான் உங்களுக்கு ஃபோன் செய்கிறேன். நீங்கள் போகிறீர்களா என்று கேட்டார். இதை கேட்டு நான் அடைந்த ஆனந்தம், அல்லாஹ் அவன் மிகப்பெரியவன், அவனுக்கு நன்றி கூறி சுஜூத் செய்தேன். அல்லாஹ் எனக்கு ஒரு செலவும் ஹஜ்ஜை நிறைவேற்ற பாக்கியம் அளித்தார். Alhamdulillah.
அத்தோடு வைத்தியசாலை உரிமையாளருக்கு என்னுடைய சேவை மிகவும் பிடித்ததன் காரணமாக கொடுப்பனவு ஒன்றையும் தந்தார். நான் அவரிடம் அந்த ஏழை பெண்ணுடைய விஷயத்தை கூறி வைத்தியசாலையில் இலவசமாக சிகிச்சை அளிக்குமாறு வேண்டிக் கொண்டேன். உடனடியாக ஃபோன் மூலம் ஏற்பாடு செய்தார். அத்துடன் வேலை இழந்த அந்த ஏழை பெண்ணின் கணவருக்கு தன்னுடைய மற்றொரு நிறுவனத்தில் வேலை வழங்குமாறு ஃபோன் மூலம் உரியவருக்கு உத்தரவிட்டார். அது மட்டும் இல்லை, சிகிச்சைக்காக நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்குமாறு ஏவினார். பார்த்தீர்களா இறைவனுடைய உயரிய கருணையை, அவனுடைய அன்பை. இதை கேட்டு வந்த நாசர் எழுந்து சையதுடைய நெற்றி முத்தமிட்டு, இன்றைய தினம் நான் உணரும் வெட்கத்தை போன்று நான் என்றும் உணர்ந்ததில்லை. அவமானத்தை உணர்கிறேன். 10 தடவைகள் ஹஜ்ஜு செய்து பெரும் விஷயத்தை சாதித்துவிட்டேன் என்று ஒவ்வொரு ஹஜ்ஜும் பிறகும் அல்லாவிடத்தில் என்னுடைய அந்தஸ்து உயர்ந்திருக்கிறது என்றும் நினைத்து கொண்டேன். ஆனால் நீங்கள் இப்போது செய்திருக்கக்கூடிய இந்த ஹஜ்ஜு என்னுடைய 10 ஹஜ்ஜை விட 1000 மடங்கு சிறந்தது என நான் உணர்கின்றேன். ஹஜ்ஜுக்காக நானாக வந்திருக்கிறேன், உங்களையோ அல்லாஹ் அழைத்து வந்திருக்கின்றான் என்று கூறி கண்ணீருடன் விடைபெற்றார். அல்லாஹ்வுக்காக செய்யப்படும் நலவுகள் பூமியின் விதைக்கப்படும் விதைகள் போன்றது. அதன் பலன்கள் அறுவடையால் நிச்சயம் எம்மை வந்து சேரும். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே.